இங்கே பாருங்கள், இந்த ட்ரெஸ் எல்லாம் செம்மையாக இருக்குல்ல. Hello guys, Platinum Fashion Mall. How much are these t-shirts?
The same price.
Same price, five ninety. Okay. Pratunam market பார்த்துருப்பீங்க நம்ம சேனலில். அந்த ஹோல்சேல் ட்ரெஸ்ஸு இதெல்லாம் விற்கிற இடம் பார்த்துருப்பீங்க. Calvin Klein, Tommy Hilfiger. அதே மாதிரி இது வந்து platinum fashion mall. நிறைய ஹோல்சேல் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கும். இங்க பாருங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு குவாலிட்டி வைஸும் எல்லாமே சூப்பராக இருக்கும். இங்கே என்னெல்லாம் வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க, என்னென்ன ப்ரைஸஸில் இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். பிரிண்டட் ஷர்ட்ஸு பாருங்கள், இரநூறு தாய்பாட்டு. டிஷர்ட்ஸு நூற்றி ஐம்பது பிக் சைஸு, நூற்றி ஐம்பது தாய் பாட்டு, நம்ம ஊர் காசு இல்லை. நூற்றி இருபது, நூறு தாய் பாட்டு. லேடிஸ் வேறு எல்லாமே காப்பி ஐட்டம்னு நினைக்கிறேன். Calvin Klein, Tommy Hilfiger, Adidas, Nike. T-shirts வந்து இதெல்லாம் காப்பின்னு நினைக்கிறேன். அடிடாஸ், லிவைஸு, கேல்வின் க்ளீனு, இரநூத்தம்பது தாய் பாட்டு. ஃபாஷி இரநூறு தாய் பாட்டு, நூற்றம்பது தாய் பாட்டு. Your shop? Okay, you're a wholesaler? Wholesaler?
Okay, how many feet?
Uh, how much is this one?
One fifty.
one fifty.
Three, four hundred.
Three, four hundred. What about this? one fifty. one fifty, okay. This like Thai make or China?
Thai.
Thai.
Make, make in Thai.
Okay.
Yeah.
இங்கே பாருங்க, இந்த ட்ரெஸ் எல்லாம் செம்மையாக இருக்குல்ல. What's the price, madam?
This one five nine.
five ninety. Okay.
So the long sleeve seven nine.
seven ninety. Okay. செம்மையாக இருக்குல்ல. இந்த ஊர் கேங்ஸ்டர்ஸ் எல்லாம் போடுற மாதிரி படத்தில் காட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குல்ல. சூப்பராக இருக்குது.
How much are these t-shirts?
The same price, five nine.
Same price, five ninety. Okay.
Hello, have a look, ma'am.
This is Thailand make?
Yes, Thailand made.
Okay. Kabun cup. Louis Vuitton. Louis Vuitton பார்த்தாலே அது காப்பி தான் மோஸ்ட்டாக. காப்பியாக மெட்டீரியல் ஓகே தான். உமன் காஸ்டியூம் பாருங்க, எல்லாமே. ஐயோ, இதெல்லாம் பார் டான்ஸ், இந்த மாதிரி டான்ஸ் ஆடுற காஸ்டியூம்ஸ் போல் இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் என்னங்க இது? இதெல்லாம் ஒன்று, இது எதுக்கு இது? ஜிகு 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 ஜிகுன்னு இருக்குது பாருங்க. கிளப்பில் இதிலெல்லாம் டான்ஸ் ஆடுறவங்களுக்கு போல் இருக்குது. டிஷர்ட் சூப்பராக இருக்குல்ல? டூ நைன்ட்டி தாய் பாட்டு. ஓகே, இப்போ அடுத்த ஃப்ளோருக்கு போவோம். எல்லாமே உமன்ஸ் ஆர்னமெண்ட் ஸ்பெஷல் போல். எப்பப்பா என்னென்னமோ வச்சுருக்காங்க. இங்க பாருங்க, அந்த ட்ரைப் தலையில் கட்டுற மாதிரி. பர்றா விக்கு பாருங்க கைஸ், விக்கு கலர் கலராக விக்கு வச்சுருக்காங்க. எப்பப்பா இது உள்ளே வந்தால் தலை சுற்றிடும் போல இருக்கே. மேரேஜ் ஆன யாராவது எல்லாம் கப்புள்ஸாக வந்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னு வைங்களேன், வேறு ஒரு இடம் சுற்றி பார்க்க வேணாம் நீங்கள். மூணாவது ஃப்ளோருக்கு வந்தாச்சு. இப்போது மூணாவது ஃப்ளோரில் பாருங்க உமன்ஸ் வேறு, இங்கேயும் லேடிஸ் ஐட்டம் தான். ஐயோ என்னங்க இது? இங்கே நான் எங்கே போவேன், எப்படி போவேன்? எப்பா பயங்கரமாக இருக்குது பாருங்க காஸ்டியூமு. என்னென்னமோ இருக்குங்க காஸ்டியூமு. இங்கே பாருங்க, ஒட்டொட்டொட்டொட்டொட்டு ஐயோ பயங்கரமாக இருக்கே. ஆ பயங்கர கிராண்டாக இருக்குது,
ทำไมเขาเดินผ่านบอสล่ะ ทำไมเขาเดินผ่านบอสอะ
பயங்கரமாக இருக்குங்க. இது பாருங்க, இது சூப்பராக இருக்குது. டிசைன் டிசைனாக சின்ன பசங்களுக்கு போல் காஸ்டியூம்ஸு சூப்பராக இருக்குல்ல. ஜிகு ஜிகுன்னு one piece four ninety, two piece four eight hundred, three piece one thousand fifty. இதெல்லாம் இன்னர் வேறு. இதுவும் கிரேசியாக இருக்குது பாருங்கள். One piece three hundred, four piece ah three piece three eight forty, six piece thousand five hundred. இது ப்ரா. ஓ பேகு, டை பாருங்கள், என்னென்னமோ கலர் டை வச்சுருக்காங்க. ஓ ஜீனு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான வெரைட்டி. எப்பாடி அப்பா, உமன்ஸ் வேறு. இப்போ பாருங்க கண்ணாடி வெரைட்டியா கிட்ஸுக்கு.
T-shirts பாருங்க. Okay, let's go to the second floor. Second floor போயிட்டுருக்கோம். அஞ்சு நாலு மூணு எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது செகண்ட் ஃப்ளோரு. ஐயோ என்னங்க இவ்வளோ வச்சுருக்காங்க கலெக்ஷனு. எப்பா என்னங்க இதுக்கு ஒரு முடிவே இல்லை போல இருக்கே. பாருங்க, வா ஐயோ நம்ம ஊர் மேரேஜுக்கெல்லாம் பயங்கரமாக இருக்குங்க. ஜிகு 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 ஜிகுன்னு.
Cap பாருங்க. என்னங்க இன்னொரு தெரு போகுது. மாலுக்குள்ளேயே தெரு தெருவாக இருக்கே. மோஸ்ட்டாக எல்லாம் துபாய் பீப்புள்ஸு இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. Excuse,
Oh my god. And when I say showering, I mean like
மோஸ்ட்டாக துபாய் பீப்புள் இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. நிறைய ஹிந்திக்காரங்களும் இருக்காங்க, வடக்கன்ஸுங்க. அவனுங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க, ஊர் உலகத்தில் எல்லா இடமும் தெரிஞ்சு வச்சுருக்கானுங்க. எல்லாம் sale five ninety nine, four ninety nine தார் தாய் பாட்டு. இந்த செருப்பெல்லாம் ஒன் ஃபிஃப்டி தாய் பாட். பேக் குட்டி குட்டி க்யூட்டாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள், இந்த ட்ரெஸ் எல்லாம் செம்ம எலிகண்ட், நல்லா டீசெண்டாக நல்லா இருக்குங்க. எப்பா இந்த மாதிரி சந்து சந்தாக போகுது பாருங்க. அதை பாருங்க, அங்கே ஒரு சந்து, ஃபுல்லாக சந்து சந்தாக போகுது. இதெல்லாம் எடுத்தோன்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சரி, கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும். அதாவது இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஃப்ளோரு. இந்த ட்ரெஸ் எல்லாம் பாருங்கள், இந்த ஊரில் போட்டு சுற்றுவாங்க. நம்ம ஊரில் கொஞ்சம் டஃப்பு தான். சூப்பராக இருக்குது பாருங்கள்.
Okay guys, video முடிச்சிடலாம். ஏகப்பட்ட இடத்த கவர் பண்ணியாச்சு ஆல்ரெடி. இதுவே வீடியோ பயங்கர லாங்காக போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோவை. எப்படி இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை ப்ளீஸ் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அண்ட் ஃபஸ்ட் டைம் சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கன் ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்ஸ்டண்ட்டாக நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பண்ணிடுங்க. And thank you so much guys. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க வரைக்கும் it's bye from Kannan.